என்னுடைய வாட்பா வாக்கு வந்து பொது வேட்பாளருக்கு. அது உங்களுக்கு நான் எங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் இருந்தது எலிமினேட் பண்ணுறதுக்கு. டெல்டா ஃபோர்ஸ் கேம் விளையாடிருப்பீங்க. டேஞ்சரஸான ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்றால் ரெண்டு இருந்தது. ஒன்று ரணில் விக்ரமசிங்க, ரெண்டாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க. ஃபேவரபிள் ஆப்ஷன்ன்றது வந்து சஜித் பிரேமதாச. மூன்று பேரும் சிங்களாக்கள் தமிழ். ஹலோ வணக்கம். வணக்கம். என்னென்றால் நான் ஒரு சில விஷயம் வந்து அரசியலுக்கு ரங்க போகிறேன் என்று சொல்லிக்க டிசைட் பண்ணி நான் திட்டமிட்ட மாதிரி செயல் பண்ணி கொண்டே இருக்கிறோம். பட் அதில் இடைக்குள்ள அவை வரிவினம் அடிவேண்டுவினம், பட் அது நீட்டாக தான் போய் கொண்டிருக்கு. வணக்கம். நான் என்ன நம்பின தமிழ் மக்களை விட மாட்டேன். சேம் டைம் வந்து எனக்கண்ட ஒரு அரசியல் அறிவும் இருக்குது, சாதாரண சொட்டறிவும் இருக்குது. அதால் இந்த அடிமுட்டாள்கள் செய்கிற முட்டாள்தனமான அரசியலும் செய்ய மாட்டேன். என்னென்றால் எங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் இருந்தது எலிமினேட் பண்ணுறதுக்கு. டெல்டா ஃபோர்ஸ் கேம் விளையாடிருப்பீங்க. டேஞ்சரஸான ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்றால் ரெண்டு இருந்தது. ஒன்று ரணில் விக்ரமசிங்க, ரெண்டாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க. ஃபேவரபிள் ஆப்ஷன்ன்றது வந்து சஜித் பிரேமதாச. மூன்று பேரும் சிங்களாக்கள். தமிழ் வேட்பாளர்கள் ஒரு நாள் ஜனாதிபதியாக வர வேணுமென்றது, சிங்கள மக்களுடைய மனசையும் வெல்ல வேணுமென்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த டைமில் நான் நினைக்கிறேன், சரியாக டேட்டோட சொல்கிறேன்னு சொன்னால், ஸோ இந்த மூன்று ஜனாதிபதி பொது வே வேட்பாளரும் வந்து எங்கண்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூன்று பேரும் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு எதிராக இருந்தவை. ஸோ எங்களுடைய பொது வேட்பாளர் சம்பந்தமானாக்கள் டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம், தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னம் ஒரு கிழமைக்கு முன்னம் என்னோட தொடர்பு கொண்டவை என்ன பொது வேட்பாளராக நிற்க சொல்லி நான் அந்த விசப்பரிச்சு எடுக்க விரும்பல. இந்த மூன்று பேரில் எலிமினேட் பண்ண வேண்டியதில் முக்கியமான ஆபத்தானால் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக எலிமினேட் பண்ணினான். என்னென்றால் அது வந்து நான் போட்ட வேலைக்கெல்லாம் இந்திமா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்தவா. கோகுலனோடு சேர்ந்து நான் இந்திமாண்ட நம்பர் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி அனுரவை எலிமினேட் பண்ணினான். ஏனென்றால் அனுர வந்து ஜனாதிபதி ஆகினால் நம்மளுக்கு சிக்கல். ரெண்டாவது அனுர ஜனாதிபதி ஆகிற இடத்துல அவர் திருப்பி டீல் அடிக்கத்தான் போவார். அப்படிக்கான விஷயம் எங்களுக்கு அது என்ன தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வரலப்படலாம். என்னடா தனி சிங்கள வா வாக்குகளால் வேண்டினான் ஒரு இருமா கொண்டு சிங்கள மமதை வந்து அவருக்கு வரலாம். இதே தான் நாங்கள் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்த்து அந்த டைமும் வந்து அவர் எங்களுக்கு இதை விடுங்க. இல்லை இல்லை அரசு எங்களுக்கு இப்போ நாங்கள் தமிழர் என்று நிரூபிக்கிறதுக்கும் எங்களை மேடையில் ஏற்றி இறக்கிறதுக்காகவும் அதெல்லாம் செய்யணுமென்று எதிர்பார்த்த நான் அவையா வந்து விழுந்தவ தமிழ் வேட்பாளர் அரியேந்திரன் அரியநேந்திரன் அன்னைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வா வாக்கு இருக்குது. நான் போய் போட்டுட்டு வருவேன். பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களுக்கு. ஓகே, ஸோ நாங்கள் அனுரவை எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது. எங்கண்ட ஒரு கொஞ்சம் பேர் வந்து விலை போயிருந்த அனுரவைக்கு. ஏனென்றால் ஊழல்களுக்கு எதிரான ஜனாதிபதி என்ற பேரில் இம்பாசிபிள். ஏனென்றால் அவர் எத்தனை ஃபைலை தூக்கி கொண்டு நடந்தாலும் அவருக்கு வந்து இப்போ ஒரு பொருளா திடமான பொருளா பொருளாதார கொள்கையும் இல்லை, ஒரு திடமான மருத்துவ கொள்கையும் இல்லை. பட் அவர் வந்தால் அவரை ஜனாதிபதியாக விட மாட்டாங்க, எப்படியோ போடுவாங்க. அல்லது ஒரு மீண்டும் ஒரு எண்பத்தெட்டாம் ஆண்டு ஒரு பட்டலாந்து படுகொலை, பெட்லாண்டு மேர்டர்ன்னு சொல்கிறது, அது சம்மந்தப்பட்டவர் வந்து ரஜில் ரணில் அவர்கள் திருப்பி ஒருக்கா செய்வார்ன்றது ஒரு எதிர்பார்ப்போடு அவரை எலிமினேட் பண்ண வந்து அவரை நீட்டாக எலிமினேட் பண்ணினான். அது பிறகு ரெண்டாக எலிமினேட் பண்ண வேண்டிய வந்து ரணிலை அவருக்கு வந்து வளமாக மாட்டினது வந்து செலஸ்டின். நான் பார்த்தேன்னா செலஸ்டின் மாட்ட மாட்டாரண்டு. பட் அவருக்கும் சின்ன கிக் கொண்டு கொடுத்து கொண்டு நான் ஷொட் ஒன்று கொடுத்து கொண்டே இருந்தேன். நான் சின்ன ஹிண்டுகள் போட்டு கேமை போட்டு கொண்டு இருந்தேன் நான். பட் அந்த அந்த டைமில் வந்து செலஸ்டின் முறையாக வந்து மாட்டினவர். மாட்டி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உண்மையாகவே இதில் சம்மந்தப்படையில. பட் இதில் செலஸ்டின் வந்து அமைச்சர் ச அமைச்சருக்கு செம்பு தூக்குறான்னு சொல்லி அமைச்சர் பேரையும் கெடுத்து செலஸ்டின் முறையாக மாட்டினவர். நான் அவருக்கு அடித்து சொன்னான், வேண்டாம், நீ என் லோயர் இப்படி செய்யாதே அண்ணன் என்று, இல்லை என்று சொல்லி மாட்டினவர். மாட்டினவரை அவருக்கும் போட்டேன் நான். போட்டுட்டு அதோட ரணிலோட அவர்கிட்ட செக்ரட்டரி அடித்த என்னோட எனக்கு கால் பண்ணி நான் ரெக்கார்டிங் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டலாம். அதுக்கு நான் போயிடல ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதே அவையே பிளான் பண்ணி எலிமினேட் பண்ணினான். அடுத்தது எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது வந்து சஜித் ஐயா. எலிமினேட் பண்ண மரம் மனம் கேட்கல. ஏனென்றால் அவர் எனக்கு கால் பண்ணிட்டார். கால் பண்ணி சொன்னவர் எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க, இந்த கட்சிக்கு வான்னு சொல்லி. இப்போ அவர்கிட்ட கட்சிக்கு போய் கேட்குற லெவலில் தமிழன் இல்லையடா. அப்போ அது உமாப்பன் சந்திர பிரகாசுக்கு வந்தால் என்னத்தையோ தூக்கி கொண்டு ஓடி போய் நிற்கலாம். பட் அர்ச்சுனாக்கு அது கஷ்டம் தானே, நான் தமிழனுக்கு பிறந்தவன். ஸோ அவரை எலிமினேட் பண்ணுற பிளானில் போகையில் அவர் வந்து <clears throat> கேட்டதுக்கு நாங்கள் நான் போனது உண்மை. பட் எனக்கு எலிமினேட் பண்ணுற ஒரு ஐடியாவும் பிறகுதான் வந்தது. ஏனென்றால் இவரும் வந்து முஸ்லீம்களோட கூட போயிருந்து கொண்டு ஒரு தமிழாக்களும் சப்போர்ட் இல்லைன்றோன்னே அவர் நினைச்சார் அதோட பெரும்பான்மை இப்போ இருக்கிற முஸ்லீம் ரெண்டாவது அறுதி பெரும்பான்மை, நாங்கள் மூன்றாவது பெரும்பான்மையாக்கள், அதால் முஸ்லீமை நான் பிழை சொல்லல. பட் இவர் வந்து அந்த முஸ்லீம் தமிழை பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் அங்கே இங்கே ஆடிக்கொண்டிருக்க எனக்கு கோபம் வந்தது. அவர் முதலாவது இதுலையும் ரெண்டாவது இதுலையும் அவர் வருவோம். ஸோ இப்போ மூன்று பேருக்கும் போட்டாச்சு. நாமல் பேபிக்கு உண்மையாகவே கால் பண்ணினான். நாமல் பேபின்ற ஒருங்கிணைப்பாளர் வந்து எனக்கு நம்பர் தந்திருந்தவ. நாமல்ட பக்கம் எனக்கு தொடர்புகள் இருக்குது கணக்கு, நான் படித்த இடங்கள்ல இருந்து. நாமல் பேபிக்கு கால் பண்ணினா நாமல் பேபி மாட்டையில் மாட்டினா நாமல் பேபிக்கும் போட்டிருப்போம். இப்போ என்ன போட தெரியுறாங்க, போலீஸ்காரெலாம் தேடினோம்.
நான் இப்போ வந்து அரசியல் செய்யறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்கிற அரசியலை செய்கிறேன் என்றால் அதுக்கு எனக்கும் உங்கள் உங்களுக்கும் இந்த முகப்புத்தகங்களில் ரெண்டு மூன்று பிள்ளைகள் பேர பிள்ளைகள் படங்களோடு இருந்தெல்லாம் நீங்கள் ஹத்ராக்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லை ராசா. நான் செய்கிற அரசியலை புரிஞ்சு கொள்வது உங்களுக்கு காலம் சேரும். தொண்ணூற்றி எட்டு கட் அவுட் இருக்க நூற்றி ஏழு எடுத்தேன் நான். ஸோ ஸ்காலர்ஷிப்பில் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் அதில் பிடிச்சு கொள்றதுக்கு. தமிழரை விட முஸ்லீம் வாக்கள் அதிகம் என்றார். ஓ உண்மைதான். அவர் வந்து முதலாவது தன்னுடைய விசிட்டை போட்டிருந்தது வந்து பொம்மை வழிக்கு. அப்போ நான் திசா அத்தநாயக பேசினேன். ஃபர்ஸ்ட் நான் நல்லூர் போக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் நாகவியாரை போக சொல்லுங்க. பட் பொம்மை வழியில் போய் ரங்கி அதில் பள்ளிவாசலில் இருந்தோண்டி விட்ட ஃபர்ஸ்ட்டாக பொதுமக்கள் சந்திப்பு வைப்பார் என்றால் அது பெரிய பிள்ளை என்று சிங்கம் பொம்மை வழிக்கு போகும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக டில்கோவில் மீட்டிங் போட்டிருக்கிறார். டில்கோவுக்கு நாங்களும் வாரம், சஜித்தும் வரட்டும், பார்ப்போம். ஸோ இப்போ நாங்கள் கனகாலத்துக்கு முன்னமே திட்டமிட்டபடி நான் எனக்கண்டு ஒரு அரசியலை செய்கிறதுக்காக வச்ச பொறிக்குள்ள மூன்று பேரும் மாட்டினோம். என்ன சில பேருக்கு ட்ரீ ஸ்டாண்டில் இருந்து போட்டிருக்கேன், சில பேருக்கு வந்து புதைச்சி வச்சு போட்டிருக்கேன், சில பேருக்கு வந்து கிட்ட போய் போட்டு வந்திருக்கேன். பட் போடணும்னு நினச்சது போட்டாச்சு மூன்று பேருக்கும். அது மூன்று பேரும் எங்கள்கிட்ட ஆப்ஷன் இல்லை. இப்போதைக்கு எங்களுக்கு எங்கள் இப்போ பொதுமக்கள் எப்படின்னு எல்லாரையும் குழப்புறா என்று கடைசி நாள் குழப்பையில் தானே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எனக்கு பேசினா தமிழ் தேசிய உங்களோட ஃபே இதில் இருந்து போடுங்க. எனக்கு என்னென்னு சொல்கிறது அண்ணா, இது அதான் என் ப்ரொஃபைல். நான் தெரியாமல் தமிழ் தேசிய எதிர் எதிராளி என்ன ஒன்று போட்டுட்டேன். தூக்கி விடுங்க ப்ரொஃபைல்லேருந்து. நான் திருப்பி அப்டேட் பண்ணி விடுறேன். திருப்பி உங்களை நான் ரிமூவ் பண்ணி விடுறேன். இப்போ ராசா சொல்லுங்கோ, ஆர் தமிழனுக்கு பிறந்தவன், ஆர் தமிழ் தேசியத்தை கதைக்கிறதுக்கு உரித்துடையவன். நீங்கள் நினைப்பீங்க முட்டாள்தனமான அரசியல் செய்கிறேன்னு சொல்லி. தம்பி, நாங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு மாஸ்டர்ஸும் மூன்று ஒரு சார்ட்டட்டும் மூன்று டிப்ளோமா செய்து வந்தார்கள். இதுக்கு மேலேயும் நீங்கள் எனக்கு சொல்ல தெரியலை. எது எப்படியோ நான் என்னுடைய குறிக்கோளை நோக்கி மூவ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். அடுத்த மாகாண சபை தேர்தலில் ஒரு உங்களால் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத ஒரு பிரதமரை, அதாவது மாகாண சபை முதல்வரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன் உயிரோடு இருந்தால். அதே நேரம் நான் அதெல்லாம் பிளான் பண்ணி செட் பண்ணி விட்டேன். அவன் வந்து கேட்பினம், அவன் என்ற பேரை சொல்லுவான், நீங்கள் அதுக்காக வா வாக்கு போடணும்னு நான் இல்லாட்டிலும். ரெண்டாவது, அடுத்த பாராளுமன்ற தேர்தலையும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பன்னெண்டு வா பேருக்கும் எட்டு பேருக்கும் தான் போடுறேன். எட்டு படிகள் தான் போடுறேன். பன்னெண்டு கேர்ள்ஸ் போடுறேன். கிளிநொச்சியிலிருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், மன்னார்லேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், முல்லைத்தீவுலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், வவுனியாவிலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், ஜெஃப்னாலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன். பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஆண்களுடைய விகிதாசாரம் சரியான குறைவு. ஏனென்றால் இவ்வளோ காலமே எங்களோட பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்குரிய பங்களிப்பு இருக்கையில். ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் பெண்கள் என்ற ராதா சரி அதில் கதைக்க விரும்பல, பெண்களாலேயே நிமிர்ந்து நின்றார்கள். இது இந்த தங்கச்சி என்று சொல்லி, தங்கச்சி அங்கே இருக்கிறான்னு சொல்லி அந்த ரெட்டச்சடை பின்னலும் அவ்வளோ வேண்டிய அந்த உடுப்பும் அக்கா மேற்ற அந்த உடுப்பும் நாங்கள் தமி தமிழே வளர்ந்தது ஒரு காலத்தில் பெண்களால் தான். முத முதலாக பெண்களுக்கு வீரம் இருக்குன்னு சொல்லி காட்டினதும் எங்களோட தமிழ் இனம்தான். ஆதலால் பெண்கள் இதுவரைக்கும் நாங்கள் செய்து பார்த்த நாங்கள் அரசியல் சரி வரையில் பெண்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதால அவர்கள் ஈழ உணர்வும் இருக்கும், நாட்டு உணர்வும் இருக்கும், தமிழ் உணர்வும் இருக்கும். பன்னெண்டு கெட்டு அல்லது பதினொன்றுக்கு ஒன்பது அடிப்படையில் இருபது பேர் இறக்குவோம், அல்லது இருபத்தி ரெண்டு பேர் எடுத்தால் பன்னெண்டும் பத்தும் அல்லது பதினொன்றும் பதினொன்றும் அப்படி போடுவோம்னு நினைக்கிறேன். அது பாராளுமன்ற தேர்தலில். முட்ஸ் முஸ்லீம்களை இணைச்சு கொண்டிருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறேன் உங்களுடைய தேர்தலில். எங்களோட இனம் சாராதது. உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச நல்ல முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாராவது வந்தால் நான் என்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வேன். வடக்குலையும் கிழக்குலையும் முக்கியமாக மன்னார் பகுதியிலையும் வந்து அவர்களுக்குரிய பிரதித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு நான் கொடுப்பேன். இதை விட எங்களுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு பிளான் பண்ண மாதிரி மூன்று டார்கெட் எலிமினேட் பண்ணியாச்சு. நார்மல் பேபி வரையில. ஸோ இப்போ உங்களோட வேறு வாக்கு யாருக்குன்ட்டு நான் சொல்லுவேன் நினைக்கிறீர்கள்? சொல்லுங்கள் யாராவது பதில். ஏதாவது இப்போ நான் யாருக்கு வாக்கு போட சொல்லிங்க தமிழ் மக்களை கேட்பேன் நினைக்கிறீங்க? என்னுடைய மனதில் என்னதில் இருந்தது, என்னுடைய டார்கெட் என்னவாக இருந்தது? இருபது கோடி என்று கதைச்சாக்கள் இப்போ ஓடி ஒழிச்சிட்டானுகள், காசு கொடுக்க ஓடி வந்துருமோண்டு. அஞ்சு சதம் கேட்கல. இன்றைக்கு மத்தியானம் காய்ச்ச நான் இப்போ இந்த முறை தொண்ணூற்றி ஒன்பது விதமான வாக்குகள் பதிவு செய்யப்படணும் வடக்கு மாகாணத்தில். தயவுசெய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்னோட கோவம் இருக்கிற டாக்டர்ஸ் கூட தயவுசெய்து எந்த கோவத்தை என்ன காட்டாமல் ஓடி போய் ஓ ஓட்டை போடுங்க. என்னுடைய வாட்பா வாக்கு வந்து பொது வேட்பாளருக்கு. அது உங்களுக்கு நான் ஒருத்தரும் ஒரு ஓட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு ஓட் மிஸ் பண்ணினா கூட, ஒரு ஓட்டை ரணிலுக்கு போட்டாலும், ஒரு ஓட்டை கொண்டு போய் ஏகேடிக்கு போட்டாலும், ஒரு ஓட்டை கொண்டு சஜித்துக்கு போட்டு உமாப்ப சந்திர பிரகாஷ் மாதிரி மொக்கு கதை கதைச்சாலும் நாங்கள் தமிழர் இல்லை என்றதை நிரூபிச்சிருக்கிறோம். அப்போ சில பேர் கேட்பினோம், அண்ணா நீங்கள் முதல் தொடக்கத்தில் பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொன்ன நீங்கள் தானே, இப்போ என்னண்டு? அப்பு அரசியல் இது. நான் மருத்துவம் செய்யலை. நான் மருத்துவம் செய்கிறேன்டா நேராக பொது வேட்பாளர் எழுதிவிட்டு போயிருப்பேன், சரிதானே? அப்போ உடனே அந்த நேரம் இருந்த அனில்டாக்கள் ரணில்டாக்கள் துள்ளி குதிச்சிருப்பினோம், அந்த நேரம் இருந்த சஜித்தாக்கள் துள்ளி குதிச்சிருப்போம். இப்போ கூப்பிட்டு பிடரியை பற்றி போட்டு விட்டுருக்கு. இனி ஒருத்தருமே கதைக்க மாட்டினோம். உங்களுக்கு தைரியம் இல்லை தேர்தல் கேட்பதற்கு. சரி ஓமோம், எனக்கு கேட்கறது இல்லை உண்மை. உங்களளவுக்கு தைரியம் இல்லை இர்ஃபாத், எனக்கு தைரியமே இல்லை. ஓகே, ரஜி வாடி ஏதோ எழுதுறீங்க, எழுதுங்கோ, எழுதி கொண்டே இருங்கோ. ஓகே, என்னுடைய வாக்கு என்னுடைய தமிழ் பொது வேட்பாளர்கள் அரியநேந்திரம் அன்னைக்கு. அவரோட யார் நிற்கணுமன்றதை நான் கருத்தில் எடுக்கல. அவர் சுயலாபத்தில் நின்றாலும் அவை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் வடிவா ஒரு சங்கொண்டு ஊதி அனுப்புவோம். யாரை போடுறது யார் நம்புறேன்னு தெரியல. சுபா கார்த்தி கீர்த்தி, நீங்கள் கட்டாயம் இந்த முறை உங்களுடைய வாக்கு அரியநேந்திரன் அன்னைக்கு மட்டும்தான் போடணும். சங்கு தெரியாம நீங்கள் மாறி போட்டு வந்தால் தமிழினத்துக்கே சங்கு ஊதுப்படும். அது சாங்க சாண்டில்யன் ஊதுரண்டா ஊதட்டும், சி சாணக்கியன் ஊதுரண்டா ஊதட்டும், சுமந்திரன் ஊதுரண்டா ஊதட்டும், டக்ளஸ் ஊதுரண்டா ஊதட்டும். கஜேந்திரன் எம்பி சொல்லியிருக்கார் இப்போ சஜித்துக்கு போடுவோம், ரெண்டாவது வாக்கை தமிழனுக்கு போடுவோம் உண்டு. காது வெடிக்கும். ஃபர்ஸ்டாக போய் போடு, உனக்கு இப்படி என்ன நிற்காம தயவு செஞ்சு போய் போடு உண்ட வாக்கை அரியநேந்திரன் அன்னைக்கு உண்ட ஃப்ரெண்டடா. ஆனால் எனக்கு அந்த ஆள் யாரோ ஒரு நாள் கூட நேரம் கண்ணதில்லை. பேந்து பார்லிமெண்ட்டில் வந்து என்னட்ட கேட்குறாய் தமிழருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி. நீ இந்த மாதிரி பாரத பாராளுமன்ற தேர்தலோட அவ்வளோதான் போயிடுவேன். எப்படி வசதி? Dr.ramanathan Archchuna.